கால்நடை சந்தைகளுக்கும் தடை சந்தைகளுக்கு எதையோ தடை வச்சுட்டா திருமணத்தை வந்து நிறுத்திடலான்ற மாதிரியான ஒரு பழமொழிகள் இவர்கள் என்ன ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க முஸ்லிம்களுடைய அந்த சந்தோஷத்தை முஸ்லிம் சமூகத்தினுடைய அந்த கொள்கையை நாம் வந்து நீர்த்து போக்க செய்துவிடலாம் என்பதை இவர்கள் பலகல் கண்டு கொண்டிருக்கின்றார்கள் மாட்டை இவர்களுடைய குலதெய்வம் கோமாதா என்று சென்டிமெண்டாக கொண்டு வர்றாங்களோ அந்த மாட்டிறைச்சி இவர்கள் வந்து சைலண்டாக ஒரு பக்கம் கணக்குல கொஞ்சம் கிடையாது இவர்களுடைய தடை சட்டம் இவர்களுடைய இந்த சட்டங்கள்லாம் வந்து யாருமே திணிக்கப்படும் ஏழை விவசாயிகள் ஏழை வியாபாரிகள் நாட்டில் அந்த பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்கள் இந்துக்களாகவே இருந்தாலும் சரி அவர்களுடைய பொருளாதாரத்தை முடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவர்கள் கையில் எடுப்பார்கள் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் மகாராஷ்டிர மாநில அரசாங்கம் கால்நடை சந்தைகளுக்கு தடையை விதித்திருக்கின்றது வருகின்ற ஜூன் ஏழாம் தேதி நாடு முழுவதும் முஸ்லிம்களுடைய பண்டிகையாக இருக்கக்கூடிய பக்ரீத் பண்டிகை உலகம் முழுவதும் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பண்டிகைக்காக வேண்டி முஸ்லிம்கள் நிறைய கால்நடைகளை வந்து வெளியிடுவார்கள் ஏற்கனவே அந்த மகாராஷ்டிர மாநிலத்தில் பசுவதை தடை சட்டம் அமலில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதை ஒரு காரணமாக வைத்து அம்மாநில அரசாங்கம் ஏழாம் தேதி பக்ரீத் பண்டிகையா இருக்கின்ற காரணத்தினால ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த ஐந்து ஆறு நாட்களுக்கு மகாராஷ்டிராவில் எந்த கால்நடை சந்தைகளும் வந்து நடத்தக்கூடாது முஸ்லீம்கள் வக்கிரீதாக வேண்டி பெருநாளுக்காக வேண்டி கால்நடைகளை வாங்குவார்கள் இந்த சந்தைகளை மூடுவதன் மூலமாக அவர்களுடைய அந்த பண்டிகையினுடைய கொண்டாட்டத்தை தடுத்து விட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசாங்கம் ஒட்டுமொத்த கால்நடை சந்தைகளையுமே தடை செஞ்சிருக்கிறாங்க அந்த மாநிலத்தில் அமல் இருக்கிறத பார்த்தோம் அப்படி சொன்னா பசு உதை தடை சட்டம் மட்டும்தான் அமல் இருக்குது ஆனால் இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக எந்த கால்நடைகளுமே வந்து விற்பனை செய்யக்கூடாது என்று சொல்லி ஒட்டுமொத்த கால்நடை சந்தைகளையுமே வந்து இந்த ஐந்து நாட்களுக்கு வந்து மூட வேண்டும் என்கின்ற ஒரு அறிவிப்பை அம்மாநில அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது பொதுவாக முஸ்லிம்களுடைய இந்த பண்டிகையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பின்புலம் அதனுடைய வரலாறு வந்து நிறைய மக்கள் நாம் வந்து தெரிஞ்சுதான் வச்சிருப்போம் இறைவன் மூலமாக ஏராளமான இறை தூதுவர்கள் அனுப்பப்பட்டார்கள் அதில் ஒருவராக இப்ராஹிம் அலி இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் என்ற அந்த இறை தூதரனுடைய அவருடைய குடும்பத்தார் இந்த மார்க்கத்திற்காக செய்த அந்த தியாகங்களை நினைவு கூறுவதற்காக வேண்டித்தான் இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு ஹஜ் பெருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த பக்ரீத் பண்டிகையை வந்து கடமையாக்கி இருக்கிறார் ஏராளமான நேரங்களில் அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் இறைவனுடைய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்போது ஒரு சமயத்தில் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சோதனையாக அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா அவருடைய மகனை நீங்கள் எனக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளையை சொல்லி சொல்லுகின்ற போது அல்லாது சொன்ன அந்த காரணத்துக்காக வேண்டி தன்னுடைய மகனை அறுத்து பலியிட துணிகின்றார்கள் அதை தன்னுடைய மகனிடத்திலே சொல்லும் அந்த மகனாரும் அல்லாஹுடைய கட்டளையாக இருந்தால் அதை நீங்கள் செய்யுங்கள் என்ற எந்த மறுப்பும் இல்லாமல் சொன்ன அடிப்படையில் அவர் அறுக்க போகும்போது இறைவன் தடுத்து நிப்பாட்டி அதற்கு பதிலாக ஒரு பலிப்பிராணியை இறக்குகின்றான் அந்த பலிப்பிராணியை அவர்கள் அடுத்தார்கள் என்பது வரலாறுனுடைய சுருக்கம் நம்ம நிறைய தெரிஞ்சுதான் வச்சுருப்போம் அப்போ அவர்களுடைய அந்த தியாகத்தை வரைசாற்றும் விதமாக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய இறைவனுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தியாகம் செய்வேன் என்ற அந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் தான் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் உலகம் முழுவதும் எல்லா இடங்களிலுமே இப்ராஹிம் நபினுடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்காக வேண்டி இந்த பண்டிகையை கொண்டாடி வருகின்றார்கள் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய ஒரு பங்கு தான் என்ன அப்படின்னு சொன்னால் இயன்றவர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து கால்நடைகளை வாங்கி இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் அவ்வாறு பலியிடக்கூடிய நேரத்தில் வந்து அவர்களுடைய உள்ளம் முழுமையாக இறைவனை அஞ்சியவர்களாக இருக்க வேண்டும் அல்லா குரானில் சொல்லி போது கூட தெளிவாக வந்து சொல்லி காமிக்கிறான் முகா வலா திமா திமாவுகா வலாக்கி என்னால் தப்புவா மின்கும் நீங்கள் அறுத்து பலியிடுறீங்களே அந்த பலியிடக்கூடிய பிராணிகளினுடைய அதனுடைய ரத்தமோ அதனுடைய மாமிசமோ என்னை வந்து சேர்ந்தடையாது ரத்தமும் எனக்கு தேவையில்லை மாமிசமும் தேவையில்லை அப்புறம் ஏன் உங்களை நான் வந்து அறுத்து பலியிட சொல்றேன்னு சொன்னா அவ்வாறு அழு அறுக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் இடத்துல அந்த இறையச்சம் இருக்க வேண்டும் அல்லாஹன்னு ஒருத்த இருக்கிறான் அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் அவன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் வந்து நம்முடைய இந்த வாழ்க்கையில் எந்த விதமான தவறும் செய்யக்கூடாது யாருக்கும் எந்த ஒரு தனி மனிதருக்கும் எந்த விதமான ஒரு அநீதியையும் விடக்கூடாது என்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த அஜிபெருநாள் விஷயத்தையும் வந்து அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் இன்றைக்கு முஸ்லிம்கள் இறைவனுக்காக வந்து அறுத்து பலியிடுறாங்க அப்ப அப்படிப்பட்ட வணக்க வழிபாடா இருக்கின்ற காரணத்தினால அதை வந்து இன்றைக்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற இஸ்லாமிய வெறுப்பினுடைய உச்ச கட்டம் தான் இந்த ஒரு அறிவிப்பு பாசிச பாஜக அரசாங்கம் இதை வந்து எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று கால்நடை சந்தை மூடக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு கையில் எடுத்து நாம தெளிவாக வேண்டும் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து மார்க்க செய்ய சொல்லும் அப்படின்னு சொன்னா உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்க செய்யுங்க எந்த நிர்பந்தமும் கிடையாது இப்ப இன்றைக்கு இது மாதிரியான ஒரு கொடுங்கோலான சட்டத்தை கொண்டு வராங்க ஒரு சட்டத்தை போட்டு நீங்கள் நீங்க ஆடுகளும் ஆடுகளும் வந்து அடுத்து பலியிடக்கூடாது அப்படின்னு சொன்னா அதனால முஸ்லிம்களுக்கு ஏதாவது வந்து பாதிப்பா அப்படின்னு சொன்னா இறைவனிடத்துல பொறுத்த மட்டும் கூட அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது அவரால் இயன்ற வரைக்கும் அதை செய்ய வேண்டும் அவருக்கு பொருளாதாரம் இருக்கின்றது கொடுப்பதற்கான வசதி இருக்கின்றது எல்லா வழிவகைகளும் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் இருக்கின்ற சூழ்நிலையில அவர் அந்த பலிப்பிராணியை வாங்கி அறுத்து பலியிட வேண்டும் ஆனால் அதற்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகின்றது அதற்கான வாசல் மூடப்படுகின்றது அதற்கான வழிவகைகள் இல்லாமல் இன்றைக்கு இது மாதிரியான சட்டத்தை போட்டு தடுக்கின்ற ஒரு சூழல் வரும்போது அது ஏதாவது முஸ்லிம்களுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அவர்கள் மீது ஏதாவது ஒரு குற்றம் வருமா அப்படின்னு சொன்னால் மார்க்கம் அப்படி சொல்லவே கிடையாது உங்களால் இயலவில்லை என்று சொன்னால் அதை நாம் வந்து அடுத்து பலியிட வேண்டிய அவசியம் இல்லை என்று போகக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்குது ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு இது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை வந்து வந்தாலும் மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்தில் இது மாதிரியான வந்து ஒரு அச்சுறுத்தல் இது மாதிரியான ஒரு மிரட்டல்களுக்கெல்லாம் அஞ்சாமல் இருக்கக்கூடியவர் என்பது எல்லா மக்களும் வந்து அறிந்த ஒரு விஷயம்தான் மார்க்கம் என்று வருகின்ற போது எல்லாவற்றையும் விட எங்களுக்கு மார்க்கம் தான் முக்கியம் அல்லாஹும் அல்லாஹுடைய தான் முக்கியம் என்கின்ற விஷயத்தே தான் ஏராளமான முஸ்லீம்கள் அந்த கொள்கை விஷயத்தில் கடைபிடிக்கக்கூடியவளாக இருப்பாங்க அதற்கான ஒரு வழிவகை இல்லாத சூழ்நிலையில் வந்து இந்த நிர்பந்தமா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அதனால எந்த நிர்பந்தமும் கிடையாது அதை அடுத்து பலியிட முடியாமல் ஒரு இது மாதிரியான கொடுங்கோல் சட்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அதனால எந்த விதமான ஒரு குற்றம் அந்த மாதிரி விஷயங்களும் வந்து வரப்போறது கிடையாது இது மாதிரியான ஒரு சட்டங்களால் கால்நடை சந்தைகள் மூடப்படும் கால்நடை சந்தைகள் நடத்தப்படாது அப்படின்னு சொன்னா அதன் மூலமாக அதிகமான பாதிப்பு யாருக்கு அப்படின்னு சொன்னா கால்நடை சந்தைகளை நம்பி இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளைத்தான் அது அதிகமாக பாதிக்கும் இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகள் எல்லாருமே அதுல வந்து அதிகமான மக்கள் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் கிடையாது கால்நடைகளை வளர்க்கக்கூடியவர்களா இருந்தாலும் சரி அந்த கால்நடைகளை வளர்த்து அதன் மூலமாக பொருளாதாரம் ஈட்டக்கூடியவர்கள் அதிகமாக கிராமப்புறங்கள் இருக்கிறவங்கள பார்த்தோம் அப்படி சொன்னா ஏழை விவசாயிகள் தான் அந்த ஏழை விவசாயிகள்ல இந்துக்களை சேர்ந்த மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க இன்றைக்கு இந்திய அளவுல இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபது புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் இந்த கால்நடைகளை வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க இந்த கால்நடை வளர்ப்பின் மூலமாக பொருளாதாரம் ஈட்டக்கூடியவர்களாக அந்த பொருளாதாரத்தை வைத்து தங்களுடைய வாழ்நாட்களை கழிக்கக்கூடியவர்களாக வந்து இந்திய அளவுல இருபது மில்லியன் ஏழை விவசாயிகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மக்கள்ல வந்து யார் அதிகமா இருக்கிறாங்க முஸ்லிம்கள் அதிகமாக இருப்பது கிடையாது அதுல சொற்பமான மக்கள் மட்டும்தான் முஸ்லிம்கள் இருப்பாங்க ஆனால் இந்த கால்நடை வளர்ப்பை வைத்து இந்த கால்நடை சந்தைகளை வைத்து அதிகமான பொருளாதாரம் ஈட்டக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா இந்துக்களாக இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகள் தான் அதுல இருக்கிறாங்க அது இப்படிப்பட்டு நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வர போது அந்த மக்களை அது பாதிக்குதா இல்லையா ஆடுகளை இன்றைக்கு வளர்க்க கூடியவர்கள் மாடுகளை வளர்க்கக்கூடியவர்கள் எதற்காக வளர்க்குறாங்க சில நேரங்களில் அதிலிருந்து பாலை கறந்து அதன் மூலமாக பொருளாதாரத்தை ஏற்றாங்க அதை விட அதிகமான பொருளாதாரம் அவர்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னா இது மாதிரியான கால்நடை சந்தைகளை கொண்டு வந்து அந்த கால்நடைகளை அவர்கள் விற்பதன் மூலமாகத்தான் அவர்களுக்கான பொருளாதாரம் அந்த குடும்பத்திற்கான உணவுக்கான பொருளாதாரம் எல்லாமே வந்து இந்த கால்நடை சந்தைகளை தான் சார்ந்து அவர்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்குல்ல இந்திய நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலேயே தோராயமாக ஐந்து சதவீத பொருளாதார ஈட்டல் இதன் மூலமாக கிடைக்கும் சொன்னால் இந்த கால்நடை சந்தை விற்பனை மூலமாக தான் கிடைக்குது அது மாதிரி இல்லாமல் விவசாயத்தினுடைய உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட தோராயமாக இருபத்தைந்து சதவீதம் விவசாய உற்பத்தியில் உள்நாட்டு உற்பத்தியில் இந்த கால்நடை சந்தைகள் மூலமாகத்தான் பொருளாதாரம் நாட்டுக்கே கிடைக்குது இந்திய பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தூணாக இந்திய பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு முதுகலும்பாக இன்றைக்கு இந்த கால்நடை சந்தைகள் தான் விளங்குது அப்படின்றத நாம் வந்து பார்க்குறோம் ஒட்டுமொத்தமாக இந்திய மக்கள் தொகையிலேயே ஒன்பது சதவீத மக்கள் இந்த கால்நடை சந்தைகளை மூலமாக கால்நடைகளை வளர்த்து சந்தைகளில் விற்பனை பண்ணி பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்களாக இருக்கிறன்னு சொல்லி இப்படி ஏராளமான புள்ளி விவரங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் அதிகம் அதிகமாக லாபம் அடையக்கூடியவர்கள் அதை வைத்து தங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் தான் அதிகம் அதிகமாக கால்நடை சந்தைகளை சார்ந்திருக்கிறாங்க கிராமங்களினுடைய மிகப்பெரிய ஒரு வாழ்வாதார விஷயமாக இன்றைக்கு இந்த கால்நடை சந்தைகள் தான் விளங்குது அப்படிங்கும்போது இப்போ இது மாதிரியான சட்டத்தை வந்து கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய பண்டிகை நம்ம கொண்டாட விடாமல் பண்ணிடணும் என்று இவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் துளியளவாவது ஒரு உண்மைத்தன்மை இருக்குதா கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்போம் இது வந்து இஸ்லாமிய வெறுப்பு மட்டும் கிடையாது இந்த இஸ்லாமிய வெறுப்பு என்பதை ஒரு போர்வையாக வைத்து கொண்டு இவர்கள் காலம் முழுவதும் வந்து யாருக்கு எதிரிகளாக யாருடைய அடிமடிகளை கைவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி இந்துக்களாக இருந்தாலும் சரி ஏழை விவசாயிகளுடைய ஏழை வியாபாரிகளுடைய அடிமடிகள் தான் இவர்கள் கை வைப்பார்கள் அதுதான் இந்த பாசிச பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு அஜெண்டா கார்பரேட்டுகளுக்கு அதிகம் அதிகமாக எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கறது இன்னும் சொல்ல இந்த நாட்டிலிருந்து அதிகம் அதிகமாக ஒன்றிய அரசு மாட்டிறைச்சி ஏற்றுமதியின் மூலமாக ஏராளமான பொருளாதாரம் வருகின்றது என்பது ஒரு உண்மை விஷயமா இருக்குதா இல்லையா மாட்டை இவர்கள் வந்து எங்களுடைய குலதெய்வம் கோமாதா என்று சென்டிமெண்டாக கொண்டு வர்றாங்களோ அந்த மாட்டிறைச்சி இவர்கள் வந்து சைலண்டாக ஒரு பக்கம் டன் கணக்கில் கொஞ்ச நஞ்சம்லாம் கிடையாது டன் கணக்கில் வந்து ஏற்றுமதி செய்வாங்க அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு பசுவதை தடை சட்டமும் அதுக்கு வந்து தடையாக இருக்காது இவர்களுடைய இந்த பசுவதை தடை சட்டம் இவர்களுடைய இந்த சட்டங்கள்லாம் வந்து யாருமே திணிக்கப்படும் பார்த்தோம்னு சொன்னா இது மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகள் ஏழை வியாபாரிகள் நாட்டில் அந்த பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்கள் இந்துக்களாகவே இருந்தாலும் சரி அவர்களுடைய பொருளாதாரத்தை முடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவர்கள் கையில் எடுப்பார்கள் ஆனால் இஸ்லாமிய வெறுப்பு என்ற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு இவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை தரக்கூடிய இந்த நாட்டினுடைய வளர்ச்சியிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றார்கள் அதனுடைய ஒரு பங்காக தான் இன்றைக்கு இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கம் கால்நடை சந்தைகளுக்கு தடை போட்டிருக்கிறாங்க ஏதோ ஒரு பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க எதையோ ஒழிச்சு வச்சுட்டா திருமணத்தை வந்து நிறுத்திடலான்ற மாதிரியான ஒரு பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இவர்கள் என்ன ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க அப்படின்னு சொன்னால் முஸ்லிம்களுடைய அந்த சந்தோஷத்தை முஸ்லீம் சமூகத்தினுடைய அந்த கொள்கையை நாம் வந்து செய்து விடலாம் என்பதை இவர்கள் பலகல் கனவாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தான் நிதர்சனமான உண்மை முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நாம் திரும்ப திரும்ப பதிவு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் இறைவனுக்காக வாழக்கூடிய ஒரு முஸ்லீம்கள் அல்லாவுக்காக வேண்டி அவனுடைய மார்க்கத்திற்காக வேண்டி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் உங்களுடைய எந்த விதமான ஒரு சட்டத்தின் மூலமும் முஸ்லீம் சமூகத்தினுடைய இந்த கொள்கை உறுதியை முஸ்லீம் சமூகத்தினுடைய மார்க்க பிடிப்பை ஒருபோதும் உங்களால் எடுக்கவே முடியாது ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை திரும்ப திரும்ப நாம் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொள்கிறோம் அவர்களுக்கும் தெரியும் அது இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக வேண்டி இது மாதிரியான சட்டங்களை கொண்டு வருகின்றார்கள் இது எந்த விதத்திலும் முஸ்லீம் சமூகத்தை பாதிப்பு அடைய செய்வது கிடையாது இந்த மாதிரியான சட்டங்கள் மூலமாக அதிகம் அதிகமாக பாதிக்கப்படுவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள்தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த விஷயங்களை முடித்துக் கொள்கிறோம் அல்லாஹ் அக்பர் வரகமதுலாகி அக்பர்